ஜெய ஜெய சங்கர ஹரஹர சங்கர காஞ்சி சங்கர காமகோடி சங்கர பிரதோஷ சங்கர பிரத்யட்ச சங்கர ஓரிக்கை சங்கர ஓங்கார சங்கர நங்கநல்லூர் சங்கர நலமெல்லாம் சங்கர மகா பெரியவா மகராஜிக்கு ஜெய். ஆன்மீக அன்பர்களே, சங்கரா தொலைக்காட்சியின் இனிய நேயர்களே, நாள்தோறும் காஞ்சி மகான் தொடரில் நல்ல நல்ல செய்திகளை, பெரியவா சொன்ன கருத்துக்களை, வாழ்வியல் வரலாறுகளை, அவர் இந்த மண்ணுக்கு சொன்ன மகத்தான செய்திகளை, வாழ்வியல் நெறிமுறைகளை எல்லாம் பார்த்து வருகின்றோம். அந்த வகையில் இன்றைய தினம் பெரியவா ஒரு தடவை சைவ மடாதிபதிகள் எல்லாம் சேர்ந்து பெரியவாளை சந்திக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு கிடைச்சது. இப்ப பெரியவா சொன்னாலாம், இந்த சைவ மடங்கள் ரொம்ப நன்னா தமிழ் பணி ஆற்றின்னு இருக்கீங்க. இப்பயும் கூட நம்ம தர்மபுரமோ பொம்மபுரம் அதீனமோ உங்களுக்கு தெரியும், அவங்களுடைய தமிழ் பணியெல்லாம் நம்ம குன்றக்குடியோ, ஒரு சில பேரை மட்டும் இப்படி நினைவுக்காக சொல்றேன், திருவாரூரை ஆதீனமோ தர்மபுரமோ பொம்மபுரமோ குன்றக்குடியோ அதெல்லாம் பண்ணக்கூடிய செயல்கள் எல்லாம் நம்ம சொல்லிகிட்டே போகலாம். தேவாரம் திருவாசகம் பரப்புவது, 12ஆம் திருமுறையை பதிப்பித்து கொடுப்பது, அதிலும் தர்மபுரத்து சுவாமிகளுடைய சிறப்பை மணிக்கணக்காக சொல்லலாம். ஆனால் இப்போ நான் பெரியவரோட நடந்த செய்தியை சொல்லிடுறேன். அந்த மடாதிபதிகள் சந்தித்த போது பெரியவா சொன்னாலாம், ஒரு காலத்துல எல்லாம் கிராம கோவில்களில் பாரதம் சொல்லிட்டு இருந்தா, பாரதம் சொல்றவாளையும் ஊக்குவிச்சுட்டு இருந்தா, இப்போ கிராமங்கள்ல பாரதம் கொஞ்சம் கொஞ்சமா குறைஞ்சிடுத்தோன்னு வருத்தமா இருக்கு. பாரதத்துக்கான சொல்றவாளை ஏற்பாடு பண்ணணும், கொஞ்சம் மடாதிபதிகள்லாம் இதுக்கு ஒத்தாசை பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாராம். ஒரு மண்ணு நன்னா இருக்கணும்னா சத்தியம் தர்மம் நீதி நிலைக்கணும். ஒரு ஊர் நன்னா இருக்கணும்னா சத்தியம் தர்மம் நீதி நிலைக்கணும். மக்கள் மனசுக்குள்ள நல்ல விஷயங்கள் நாலு போகணும். நீங்க பொறுமையா மனிதன் இருந்தாதான் வாழ்க்கையில வெற்றி பெற முடியும்னு ஒரு தர்மனை பத்தி பேசும்போது தெரியும். ஒரு பீஷ்மருடைய பாத்திரத்தை விளக்கின்ற போதுதான் சத்தியத்தினுடைய நிதானம் புரியும். தானத்தினுடைய பெருமையை பிறருக்கு கொடுத்து மகிழக்கூடிய இன்பத்தை கர்ணனுடைய கதையை கேட்க தான் முடியும்.
ஒருத்தன் எவ்வளவு கண்ணியத்தோடு இருக்கணும்னு அர்ஜுனனை பத்தி சொல்லும் போது தெரியணும். இதெல்லாம் கிராம மக்கள்கிட்ட போனாதான் நமக்கு ஏதேனும் துன்பம் அப்படின்னா நமக்கு இந்த பரபிரம்மமா இருந்து எப்படி பாஞ்சாலிக்கு சிரசிற்கு மேலே கையை தூக்கி கண்ணா கண்ணா என்றவுடன் வளர்ந்தன வளர்ந்தன வண்ணப் பொற்சேலைகள்னு நம்பிக்கை வைத்து கண்ணனை கூப்பிட்டாலோ, அதுபோல துன்பமென்றால் துயரமென்றால் ஓடோடி வந்து பகவான் பக்தனை காப்பாத்துவான்கிற உணர்வு கண்ண பரமாத்மாவினுடைய செய்திகளை கேட்கும் போது தொண்டர்களுக்கு வரும். அப்ப என்ன செய்யணும்னா இந்த கிராமத்து மக்களிடத்துல பாரதத்தை கொண்டு போய் சேர்க்கணும். இன்னைக்கும் நீங்க பாத்தீங்கன்னா கிராமத்துலதான் பாரதம் நடக்கும், நகரத்துல ராமாயணம் நடக்கும். ஏன்னா மண்ணுக்காக சண்டை போட்டுக்கிறது கிராமம், பொண்ணுக்காக சண்டை போட்டுக்கிறது நகரம். எவ்வளவு பெரியவா தீர்க்கதரிசியா இந்த மடாதிபதிகள்கிட்ட ஒரு ரிக்வஸ்ட் வச்சிருக்காங்க பாருங்க. ராமாயணம் படிச்சிங்கன்னு வச்சுக்கோங்களேன், பிறன்மனை நோக்கா பேராண்மை சான்றோனுக்கு. அதானே ஆளோடு ஆள் மோதுவது, தோளோடு தோள் மோதுவது, வாளோடு வாள், பிறன்மனை நோக்கா பேராண்மை. இந்த மனசுல பிறரை நினைக்க கூட கூடாதுங்கிறத சொல்லி அப்படி ஒரு காப்பியத்தை காமிச்சதுதான் ராமாயணம். அப்ப ராமாயணம் இங்க பேச பேச என்னன்னா ஒழுக்கமான மக்கள் உருவாகுவாங்க. இதை தான் குறிப்பா பெரியவா நினைச்சிருக்கணும். மடாதிபதிகள்லாம் வியந்து போனாலாம். எனவே இந்த கிராம கோயில்கள், கிராம கோயில் சார்ந்த பூசாரிகள் அவங்கள்ட்ட எல்லாம் கொஞ்சம் எடுத்து சொல்லி அந்த விழாக்கள்ல பாரதத்தை பேச வைங்கோ, பாரத உபன்யாசம் வைங்கோ, பாரத கதைகளை சொல்ல சொல்லுங்கோ. இன்னைக்கும் பார்த்தீங்கன்னா கிராமப்புறத்துல இறந்தவர்களுடைய நினைவு இதுக்கு கூட பாரதம் சொல்ல சொல்லி கேட்பா. ஏன்னா அது கால வெள்ளத்தால் அழியாத கல்வெட்டு போல, ஒரு கலங்கரை விளக்கம் போல மனிதனை மனிதனாக்குவது, பக்குவப்படுத்துவது இதிகாசங்கள் தான், புராணங்கள் தான், கதைகள் தான். இன்றைக்கு நான் சொல்றேன், நல்ல பேர பிள்ளைகள் இப்ப 40-50 வயது தொட்ட மனிதர்களை பாருங்க, அவங்க பாட்டிட்ட கதை கேட்டு வளர்ந்த பிள்ளைங்களா இருக்கும். இந்த 50 வயது உடைய குழந்தைங்களுடைய வாழ்க்கையை எண்ணி பாருங்க. இல்ல அவங்களுடைய இன்னைக்கு 30 வயசு இருந்து குழந்தை பெற்றவங்க 6-7 வயசா இருக்க குழந்தைங்களை பாருங்க, கதை சொல்வதற்கு ஆள் இல்லை. நீங்க வாழ்க்கையில எப்படா சிக்கல் வருது, இடையூறு வருது, பிரச்சனை வருது, நேர்மை தவறுது, ஒழுக்கம் தவறுது, நேரமின்மை தவறுதுன்னா நல்ல விஷயங்களை இளம் பருவத்திலேயே பக்குவப்படுத்தி சொல்வதற்கு ஆள் இல்லை. நான் இந்த நிகழ்வு மூலமாக கேட்டுக்கொள்வது, கிராமம் தோறும் கிராமம் தோறும் பாரதத்தை பரப்புங்கள். அதைத்தான் பெரியவர் சொன்னார். ஒரு சத்தியத்தையும் தர்மத்தையும் நீதியையும் பொறுமையையும் நிதானத்தையும் தானத்தையும் தர்மத்தையும். கர்ணனை பத்தி படிச்சா கண் முன்னாடி கொடையினுடைய செயல் வந்து நிக்காதா?
குந்தி தேவியை படிச்சா வாழ்வியல் வழிகள் நமக்கு தெரியாதா? துரியோதனன் கர்ணன் பாத்திரம் சொல்லும் போது நட்பின் மேன்மை தெரியாதா? இப்படி பல செய்திகளை மனதில் வைத்து கிராமம் தோறும் கிராம கோவில்கள் தோறும் பாரதம் பரப்ப வேண்டும் என்று சொன்ன அந்த பெரியவருடைய தீர்க்க தரிசன பார்வையை நினைத்து பார்க்கின்றேன். என்ன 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 பெரியவா பெரியவாதான். மீண்டும் நாளை சந்திப்போம். வணக்கம்.